நம்முடைய டயட் பிரின்சிபல், கலந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய டிஓஸ், பிஓஸ், பிஆர்டி மற்றும் வருகை தந்திருக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள், சென்னையில் நடந்து முடிந்த இரண்டு நாட்களுக்கான ஆய்வுக் கூட்டத்தை முடித்த பிறகு இங்கே வெறுமனே சிஇஓஸ் அண்ட் டிஓஸ் மட்டும் நாம் சந்திச்சுட்டு வந்தோம். பல்வேறு கருத்துக்களை, பல்வேறு விதமான தரவுகளை அவரோடு நாங்கள் பரிமாறிக்கொண்டோம். ஆனால் எந்த சிஇஓவும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய தலைமை ஆசிரியர்களை விட்டு கொடுக்காம தான் பேசிட்டே இருந்தாங்க. சரி, அந்த விதத்தில் தான் நேரடியாக நாம் தலைமை ஆசிரியர்களை நாம் சந்தித்து விட வேண்டும் என்பதற்காக கிட்டத்தட்ட அந்த சென்னையில் நடந்து முடிந்த ஆய்வுக் கூட்டத்திற்கு பிறகு, அதன் பிறகு எஞ்சியிருந்த ஆறு வேலை நாட்களில் பத்தாவது மாவட்டமாக இந்த புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு நான் வருகை தந்திருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது, எடுத்த காரியத்தை வைராக்கியத்தோடு முடிச்சே ஆகணும் என்கின்ற ஒரு ஆசை ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக எனக்கு இருக்கிறது. அதே போன்ற தலைமை ஆசிரியர்களாக நீங்களும் இன்னைக்கு வர வந்திருக்கின்ற நீங்களும் எந்த பொருள் சார்ந்து நாம் பேசுகின்றோம். நான் பொதுவாக நம்ம டயட் பிரின்சிபல் நான் அதிகம் எதிர்பார்த்தேன் என்னன்னா, ஆக்ஷன் பிளானை பற்றி நிறைய அவர் பேசுவார் நான் நினைத்தேன். பட் அவர் எந்தெந்த இடத்துல என்னென்ன தரவுகளை வந்து அந்த தரவுகள் எங்கள் கையில் ஏற்கனவே இருக்கு. நாங்கள் வந்த தரவுகளுக்காக அல்ல, நீங்க என்ன ஆக்ஷன் பிளான் எடுக்க போறீங்க, எது சார்ந்து நம்முடைய தலைமை ஆசிரியர் நீங்கள் தயார்படுத்த போகிறீர்கள் என்பதுதான் எனக்கு தேவை. இதுதான் ஒவ்வொரு மாவட்டத்திலும் நடந்தது. ஆக நான் விடைபெற்ற பிறகு நம்முடைய டயட் பிரின்சிபல் அது சார்ந்து என்ன நம்ம செய்ய போகிறோம், என்ன செஞ்சா நம்ம கண்டிப்பாக அடுத்த கட்டத்துக்கு வர முடியும் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் எடுத்து சொல்ல வேண்டும். இந்த ஸ்லாஷ் ரிப்போர்ட் அப்படிங்கிறது நம்முடைய இயக்குனர் சொன்ன மாதிரி இது குறை சொல்வதற்கான கூட்டம் அல்ல, நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க செகண்ட் அப்படின்னு சொல்றதுக்கான கூட்டம் அல்ல. இது ஒரு கருத்து பரிமாற்றமாக நாம் எப்படி அடுத்த முறை முன்னேறிய இடத்திற்கு நாம் செல்லலாம் என்பதற்காக. ஏன்னா இப்போ ஆல்ரெடி டென்த்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டிக்ளைனிங் மேனர்ல போயிட்டு இருக்கோம் நம்ம. அப்படி இல்லாமல் அதற்கென்று பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் நாம் எப்படி தெரிந்து கொண்டு சரி செய்ய வேண்டும் என்று பாராட்டுகள். ஆவரேஜ் லெவலில் அறந்தாங்கி மன்னவாசலும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக ஸ்டேட் ரேங்க்ல நீங்கள் வந்து இப்போ ஒரு பதினைந்தாவது இடத்துல இந்த ஸ்லாஸ் இருக்கிறீங்க. ஏறத்தாழ ஒன்பது லட்சத்தி எண்பதாயிரம் மாணவ செல்வங்களை தமிழ்நாடு முழுவதும் அசஸ் பண்ணியிருக்கோம். அதன் மூலமாகத்தான் எனக்கு ஏ செவன் நேஷனல் எனக்கு முக்கியம் கிடையாது. எனக்கு ஸ்லாஸ்ல நாம எப்படி பண்ணிருக்கோம், ஸ்டேட் லெவலில் நாம யாருமே நம்மை செல்ஃப் அசஸ் பண்ணக்கூடிய ஒரு சர்வேவை நம்ம எடுத்து முடிச்சிட்டோம்.
கை கொடுங்க. அன்பழகன் விருது கிடச்சிருச்சு. அன்பழகன் விருது கிடச்சிருச்சு.
பொதுவாக சர்வே என்பது ஒரு மாநிலம் சார்ந்து, ஒரு மாவட்டம் சார்ந்து, மேபி ஒரு யூனியன் சார்ந்து கூட இருந்திருக்கலாம். ஆனால் வெரி ஃபர்ஸ்ட் டைம் எப்படி இண்டிவிஜுவல் ஸ்கூல்ஸ்க்கும் ஒரு ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் மாதிரி நம்ம கொடுக்குறோம்.
அன்பழகன் விருது கிடச்சிருச்சு. அன்பழகன் விருது கிடச்சிருக்கு.
அதனால தான் இதுல லோயர் பெர்ஃபார்மிங் பிளாக்ஸ் சார்ந்திருக்கிற தலைமை ஆசிரியர்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள் என்று சொல்லும் பொழுது ஒரு விதத்துல நான் உள்ளபடியே நான் பெருமை அடைகின்றேன். நிறைய பேர் நீங்க அக்செப்ட் பண்ணிட்டு நீங்க பேசுறீங்க. ஆமா சார், தேர்ட் ஸ்டாண்டர்டில் நான் கொஞ்சம் குறைஞ்சிருக்கோம் நாங்கள், எப்படின்னே தெரியல சார், இந்த பையன் நல்லா அகாடமிக்ஸ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ண பையன், ஸ்லாஷ் ரிப்போர்ட் எப்படி அவன் கோட்டை விட்டான்னு தெரியல, ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்ல இந்த சப்ஜெக்ட்ல எங்களுக்கு கொஞ்சம் இன்னும் அதிகம் கவனம் எல்லா செக்டார்ஸ் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஒரு விதத்தில் திட்டத்தை கொண்டு ஸ்கூல் உள்ளுக்கு கொண்டு வரணுமா? பிள்ளைங்களுக்கு முதல்ல காலை உணவு திட்டம். உலகத்தில் வேறு எந்த முதலமைச்சரும் கொண்டு வராத திட்டம் காலை உணவு திட்டத்தை நம்ம கொண்டு வந்துட்டோம். சரி, ஸ்கூல் உள்ள வந்தாச்சு, நம்ம எலிமெண்ட்ரி சார்ந்திருக்கிற பிள்ளைகளை நம்ம எப்படி தயார்படுத்த வேண்டும்? எண்ணும் எழுத்தும் திட்டத்தின் மூலமாக இந்த பிள்ளைக்கு ஒரு பாட்டு பாடியோ அல்லது ஒரு டான்ஸ் ஆடியோ அல்லது ஒரு கதை சொல்லியோ ஒரு activity based learning, object based learning, ஒரு பொருளை காமிச்சு பாடம் நடத்துறது, இன்னைக்கு அதையும் கொண்டு வந்துட்டு அதையும் நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. சரி, ஆறு ஏழு எட்டு மட்டும் தனி துண்டா இருக்கு, அதுக்கு என்ன பண்ணலாம் என்று நினைக்கும் போதுதான் நடந்து முடிந்த கூட்டத்தொடரில் திறன் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வரோம். அதுக்கான இன்புட் கூட உங்ககிட்ட இருந்து நாங்கள் பார்க்குறோம் நாங்க. சரி, அது சார்ந்து எப்படி கொண்டு போகலாம், இப்போ அதுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த ஒண்ணுலேருந்து எட்டு வரைக்கும் நீங்கள் தயார் நிலையில் பிள்ளையை நீங்கள் தயாரிச்சிட்டிங்கன்னா ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு ஆட்டோமேட்டிக்காக அந்த பிள்ளைங்க பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ அது சார்ந்த பாடத்திட்டம் இருக்குது. சரி, இந்த அசஸ்மெண்ட் இல்லாமல் கம்ப்யூட்டர் பேஸ்ட் அசஸ்மெண்ட் டெஸ்ட்டும் நடத்திட்டே இருக்கோம் நம்ம. அதுக்கு என்ன தேவை? ஹைடெக் லேப் தேவை.
அதுதான் அதான் அமைச்சரோட புகைப்படம், அது புகைப்படம், அமைச்சரோட புகைப்படம்.
பொதுவாக ஹைடெக் லேப்னா ஹை ஸ்கூல், ஹையர் செகண்டரி ஸ்கூல்ஸ்ல இருக்கு. இப்போ மிடில் ஸ்கூல் லெவலையும் அதை கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க.
தம்பி தம்பி
சரி, எலிமெண்ட்ரி லெவல்ல இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி மூலமாக பிள்ளைங்களுக்கு பிடிக்கின்ற விதத்தில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விதத்தில் அந்த ப்ராசஸ் எப்படி பாடமாக நடத்தலாம்.
தம்பி, அமைச்சரோட புகைப்படங்க, அமைச்சரின் புகைப்படம்.
கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தோரு ஸ்கூல்ஸ்ல நமக்கு ஸ்மார்ட் போர்டு கொண்டு வந்துட்டோம். சார், ஸ்மார்ட் போர்டு கொண்டு வந்துட்டு இணைய வசதியே இல்லை. சரி, பென்ட்ரைவ் கொடுத்துருக்காங்க, கண்டென்ட்டை நீங்க ஏற்றி கூட நீங்க காட்டலாம் அந்த பிள்ளைங்களுக்கு. ஸோ எந்த விதத்திலையும் நீங்கள் ஒரு அரசாங்கத்தையோ ஒரு முதலமைச்சர் கொண்டு வருகிற திட்டத்தை காரணம் சொல்லாமல் நீங்கள் அடுத்த முறை இதே போன்ற ஸ்லாஷ் ரிப்போர்ட்டை நான் புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு வரும்போது நான் எந்தெந்த பிளாக்லாம் நான் லோயர் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணோம் அவர்கள் அனைவரும் நான் பாராட்டுகின்ற விதம் உங்களுடைய செயல்பாடு இருந்திட வேண்டும் என்கிற வேண்டுகோளை சொல்வதற்காகத்தான் இங்கே நான் வந்திருக்கிறோம். நாங்கள் வருகை தந்திருக்கீங்க பல பேர் நம்முடைய டயட் பிரின்சிபல் சொன்ன நிறைய எல்ஓஸ் பற்றிலாம் பேசணும். எல்ஓஸை பற்றி அதிகமாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
தம்பி தம்பி.
நம்ம எல்ஓ நமக்கு புரிஞ்சிருச்சு, லேர்னிங் அவுட்கம் நமக்கு புரிஞ்சிருச்சுன்னா பாடம் நடத்தும் பொழுது எப்படி நடத்த வேண்டும் என்கின்ற ஒரு ஐடியாஸ் நமக்கு கிடைச்சிரும். ஆக வெரி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம என்ன பண்ணோம்னா இன்ஸ்ட்ரக்டிவ் ஆப்ஜெக்ட்ஸை பத்தி பேசணும். அப்ஜெக்டிவ் என்ன, எப்படி சொல் நடத்தலாம், அதை ரெண்டு விதமா பிரிச்சோம். ஜென்ரல் அப்ஜெக்டிவ் எப்படி இருக்கணும், ஸ்பெசிஃபிக் அப்ஜெக்டிவ் எப்படி இருக்கலாம் பிரிச்சோம். அப்புறம் லேர்னிங் அப்ஜெக்டிவ் பத்தி நம்ம பேச ஆரம்பிச்சோம். பசங்களுக்கு என்ன சொல்லி தரலாம் என்று நம்ம அதை பத்தி பேசணும். இப்ப லேர்னிங் அவுட்கம் பத்தி எல்லாரும் பேச ஆரம்பிச்சோம். சரி, சொல்லி கொடுத்துட்டோம், பசங்களுடைய கற்றல் அடைவு எப்படி இருந்ததுங்கிறத பத்தி நீங்க பேச வந்துட்டோம். ஸோ வருகை தந்திருக்க எல்லாருமே இப்போ எல்ஓவை பத்தி நீங்க வந்து நல்லா ஒரு ஃபெமிலியரா இருக்கிறீங்க. எந்த எல்ஓ எதை பத்தி பேசுது, தமிழ்ல எதை பத்தி பேசுறது, மேக்ஸ்ல எதை பத்தி பேசுறது, நீங்க எல்லாருமே ஒரு புரிதலோட நம்ம வந்துட்டோம். அச தலைமை ஆசிரியர்களாக கேப்டன் ஆஃப் the ஷிப்பாக நீங்க உங்களுடைய பள்ளி வளாகத்தில் உள்ள போயிட்டீங்கன்னா ஒட்டுமொத்தமாக முன்னூத்தி அறுபது டிகிரிகளையும் உங்களுடைய பார்வை இருந்தாக வேண்டும். உள்ளே நீங்க நுழைந்தது பிறகு அனைத்தும் உங்களோட கண்ட்ரோல் தான். அதனால் நீங்க அப்பப்போ ரிவ்யூ பண்ணுங்க. நீங்க போய் நம்முடைய தொடக்கப்பள்ளியை சார்ந்திருக்கின்ற நம்முடைய மிடில் ஸ்கூல் சார்ந்த ஆசிரியர்களை போய் பாருங்க. நீங்க அவங்க எப்படி பாடம் நடத்தா நீங்க ரெண்டு மூணு கேள்வி கேளுங்க மாணவ செல்வங்களுக்கு. அங்க இருக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள்கிட்ட வெறும் குறையை மட்டும் சொல்லாம அவங்க எப்படி ஊக்கப்படுத்தலாம். சில நேரங்களில் சப்ஜெக்ட் வைஸ் பர்சன்டேஜ் ஆஃப் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, சார் எங்கள் ஸ்கூலில் ஒரே ஒரு சப்ஜெக்ட் ஒரு பையன் போயிட்டான் சார், அதெல்லாம் நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து சார் ரிசல்ட் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அப்போ அந்த மாணவன் மட்டும் அந்த ஆசிரியர்களையும் ஊக்கப்படுத்துகிற மாதிரி பேசுகிறேன். ஸோ நம்மை பொறுத்தவரைக்கும் நல்ல ரிசல்ட் நூற்றுக்கு நூறு சதவீதம் கொடுக்கணும். ஸோ இவ்வளோ நாள் வெறும் குவான்டிட்டியை பற்றி மட்டுமே நம்ம பேசிட்டு இருக்கோம். இனிமேட்டு குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் பற்றி நம்ம பேச வேண்டும் என்று சொன்னால் கற்றல் அடைவு எப்படி இருக்கின்றது? வெறும் ஆர்டி ஆக்டின் படி மட்டும் வெறும் ஒன்றாவது எட்டாவது வரைக்கும் ஆல் பாஸ் பண்ணிட்டா போதுமா? மூணாம் வகுப்பு படிக்கிற பிள்ளைகள் மூணாம் வகுப்புல தெரிந்துக்க வேண்டியதை தெரிந்து கொண்ட பிறகுதான் நாலாம் வகுப்பு போகிறதா என்பதை உறுதி செய்யப்படுறது யார்? அந்த உறுதி செய்யப்படுறது யார் என்பதை நம்முடைய சுய பரிசோதனை செய்து கொள்வதற்காக நடத்தப்பட்டதுதான் இந்த ஸ்டேட் லெவல் அச்சீவ்மெண்ட் சர்வே என்கிற இந்த ஸ்லாஸ். ஸோ இந்த ஸ்லாஸ்ல ஒவ்வொருவருக்கும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ரிசல்ட் வைஸாக எங்களால் ஓஎம்ஆர் பிரிண்ட் பண்ண தெரியல அப்படின்னு ஒரு காரணமாக இருக்கலாம். இல்லை சம்டைம்ஸ் நீங்கள் சொல்ற மாதிரி ரிசல்ட் ப்ராசஸ் கூட ஏதாவது சின்ன தவறு நடந்திருக்கலாம் அப்படின்னு நீங்கள் ஒருத்தர் சிஸ்டர் பேசுனாங்க, அப்படி கூட இருந்திருக்கலாம். பட் அதெல்லாம் கடந்து ஒட்டுமொத்தமாக ஒன்பது லட்சத்தி எண்பதாயிரம் பேர் நான் பண்ணியிருக்கும் பொழுது இது எல்லாமே தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. சரி, ஏதோ ஒரு விதத்தில் நாம் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு வீக் பாயிண்ட் இருக்கு. அகாடமிக்ஸ் வரும்போது எங்க பசங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிடுவாங்க சார் அப்படின்னு நினைக்கலாம். சம்டைம்ஸ் இங்கேயே பேசுங்க பார்த்தீங்கன்னா, மனப்பாடத்தோட பிள்ளை எழுதிட்டு போயிருக்கலாம் அடுத்த கிளாஸ்க்கு. அப்படி இல்லாமல் அண்டர்ஸ்டாண்டிங்கோட புரிதலோட அந்த பிள்ளை போகுதா அப்படின்னு பார்க்க வேண்டியது யாருடைய கடமை என்று சொன்னால் வருகை தந்திருக்கிற தலைமை ஆசிரியர் உங்களுடைய கடமை. ஆக நாம் இங்கே வருகை தந்திருக்க நாம் பல்வேறு கருத்துக்களை பேசுவோம், கருத்துக்களை பரிமாறிக்கொள்வோம். அது சார்ந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ற பிளாக் எப்படிப்பா பண்ணுது சார், அதுலேருந்து சில கருத்துக்களை வாங்கிட்டு ஏன் நம்மளால பெர்ஃபார்ம் பண்ண முடியாதா? நமக்கு ஒரு நல்ல ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் கிடைச்சிருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு ஒரு மாவட்ட ஆட்சி, இது போன்ற மாவட்ட ஆட்சியர் வந்து அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டியது நம்மளோட மிகப்பெரிய ஒரு கடமையாக நாம் கருத வேண்டும். ஆக அரசாங்கம் சார்ந்து பல்வேறு திட்டத்தை முதலமைச்சர் கொண்டு வந்தார். பள்ளிக்கல்வித்துறை சார்பாக ஏறக்குறைய இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கு நான் நேரடியாக சென்று நான் ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டிருக்கேன்னு சொன்னா, இப்போ உங்களுக்கு என்னென்னலாம் நடைமுறை சிக்கல் இருக்குன்னு தெரியுமோ அதெல்லாம் எனக்கும் தெரியும். அதனால இங்கே நான் உங்களிடம் சொல்றது ஒரு வேண்டுகோளாகத்தான் வந்திருக்கேன். எனக்கு தெரியும் அது கிராம பகுதியை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகளுக்கு என்ன விதமான ஒரு சேலஞ்ச் இருக்கும், கடலோர பகுதியை சார்ந்திருக்கிற பிள்ளைகளுக்கு என்ன விதமான சேலஞ்சஸ் இருக்கும், திருப்பூர் மாவட்டத்தை சார்ந்திருக்கிற பிள்ளைகளுக்கு என்ன விதமான சேலஞ்சஸ் இருக்கு அப்படின்னு எல்லாத்தையும் நான் அறிந்தவன் தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் எப்படி சரி செய்ய வேண்டியது அப்படிங்கிற திறமை யாருக்கு உண்டு என்று சொன்னால் எங்களுடைய தலைமை ஆசிரியர் உங்களுக்கு தான் உண்டு. ஏன்னா களத்துல அனுபவம் வாய்ந்தவங்க நீங்க நினைச்சீங்கன்னா இப்படி மாத்தி போயிடலாம். நீங்க அது உங்க கையில் தான் இருக்கு. நீங்க அந்த பேஷன் வேணும், அவ்வளவுதான். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வெறும் ஏசி ரூம்ல உட்காந்து எனக்கு வரப்போற ஃபைல்ஸ் எல்லாத்தையும் நான் கையெழுத்து போட்டு நான் போயிட்டே இருந்திருக்கலாம். எனக்கான மரியாதை எனக்கு இருக்க தான் போகிறது. சட்டமன்றம் எப்போ கூடுதோ அப்ப மட்டும் நான் போயிட்டு வரலாம். அதுக்காக மட்டும் இருந்து விடக்கூடாது. இது மாணவ செல்வங்கள் நலன் சார்ந்தது. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை நாம் அறிவு சார்ந்த சமுதாயம் மாற்ற வேண்டும் என்று சொன்னால் படிக்கிற ஒவ்வொரு பிள்ளையும் நம்ம பிள்ளை மாதிரி பார்க்கணும்னு ஆசைப்படுறேன் பார்த்தீங்களா? அது போன்று நீங்களும் ஆசைப்பட எந்த ஒரு பொறுப்பை நாம் எடுத்துக்கொண்டா அதை பேஷனேட்டா பண்ணுங்க நீங்க. ஆமா, நான் தலைமை ஆசிரியர் தான், இனி பாருங்க சார் அடுத்து நாங்க என்னென்ன செய்ய போகிறோம். உங்களுக்கு உதவுறதுக்கு இன்னைக்கு நம்ம டயட் இருக்கிறாங்க, டயட் பிரின்சிபல்ஸ், பிஆர்பிஎஸ் இருக்கிறார்கள். ஸோ உங்களுக்குன்னு உங்களோட கரத்தை வலுப்படுத்துறதுக்கு எல்லாமே இருக்குது. என்னென்ன தேவை என்பதை சொல்லுங்க. உங்களுடைய வீக்னஸ் என்ன நீங்க கண்டுபிடிச்சினாலே போதும், நீங்க சரியான பாதையை நோக்கி உங்களால் ஈஸியாக போயிட முடியும். ஆக, அப்படி போகும் பொழுது உங்களுக்கு என்னென்ன தேவையை செய்வதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் இருக்கிறார்கள், நம்முடைய சிஓ எல்லாம் இருக்கிறாங்க, சார் எல்லாருமே இருக்கிறோம் நாங்கள் எல்லாமே. சார் எனக்கு தேவை உங்களோட அக்செப்டன்ஸ், அவ்வளவுதான். ஆமா சார், நீங்க சொல்றது கரெக்ட் தான், இனி நாங்கள் எங்களை தயார்படுத்திக்கிறோம் அப்படிங்கிற அக்செப்டன்ஸ் தான் எனக்கு தேவை. ஆக இரண்டு நாட்கள் சென்னையில் நடந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே நம்முடைய நரேஷ் சார் சொன்ன மாதிரி எத்தனை பள்ளிக்கூடங்கள் ஒரு மாவட்டத்தில் இருக்கின்றது, எத்தனை பள்ளிக்கூடங்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்னும் தேவைப்படுது, எந்தெந்த இடத்துலலாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கான வேலை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, டிராப் அவுட்டுக்கான காரணங்கள் என்னவாக இருக்கின்றது. சில நேரத்தில் சொல்றோம் நம்மளே, இல்லைங்க பெற்றவங்களுக்கு வந்து அந்த அவேர்னஸே இல்லை, விழிப்புணர்வே இல்லை, பிள்ளைங்களை சேர்க்கவே மாட்டேங்கிறாங்கன்னு. ஆனா இன்னைக்கு இருக்கின்ற டெக்னாலஜி நம்ம சொல்லிவிட முடியாது. இன்னைக்கு பசங்க நினைச்சா, நீங்க நினைச்சா போய் பெற்றவங்கள்ட்ட சொல்லலாம் என்னென்னலாம் ஒரு அரசாங்கம் கொண்டு வருகின்றது. ஒண்ணு வேணாம், ஜூலை பதினஞ்சாம் தேதி நம்முடைய மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் தமிழ்நாடு முழுவதும் ஒரு பத்தாயிரம் முகாம்கள் அமைக்க இருக்கிறார். ஏறத்தாழ பதிமூணு வகையான துறைகள், நாற்பது வகையான சேவைகள் பொதுமக்களுக்கு வழங்க இருக்கிறார். நீங்க நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக, சிஇஓ மூலமாக நீங்க தெரிந்து கொண்டு நம்முடைய பகுதியில எங்கெங்கெல்லாம் முகாம் நடைபெற போகின்றது, அந்த முகாம் அருகில் இருக்கக்கூடிய ஒரு தலைமை ஆசிரியர்கள், என்ன பள்ளிக்கூடம் அந்த தலைமை ஆசிரியர் ஸ்டால் போட்டு உட்காருங்க. நீங்க உட்காந்தீங்கன்னா நம்ம இந்த இது வரைக்கும் என்னென்ன திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கிறார், என்னென்ன திட்டங்கள்லாம் இன்னும் இருக்குது என்கிற விழிப்புணர்வை கொடுக்குற மாதிரி நீங்க போடுங்க. அங்க வரக்கூடிய பொதுமக்கள் தெரிந்து கொள்ளட்டும். ஸோ நம்மளால முடிந்த வரைக்கும் இது போன்ற முகாம்களை நம் பக்கம் நாம் எப்படி பயன்படுத்திக் கொள்ளலாம் என்கின்ற விதத்திலும் நீங்கள் செயல்பட வேண்டும். ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலும் இருக்கின்ற பிடி அண்ட் எஸ்எம்சியை பயன்படுத்திக்கிட்டு என்ரோல்மெண்ட் அதிகமாகப்படுத்துங்க. சார் இந்த முறை எங்களால் ஒரே ஒரு பிள்ளையா தான் சார் சேர்க்க முடிச்சு ஸ்கூல்ல. சார் இந்த முறை அஞ்சு வயசு கடந்த பிள்ளைங்களே அந்த ஹேபிடட்ல இல்லை சார், அதனால ஒரு பிள்ளைங்களே எங்களால் சேர்க்க முடியல சார் முதற்கொண்டு கணக்கு நாங்கள் வச்சிருக்கோம். ஸோ சில இடத்துல பார்த்தா முப்பத்தி நான்கு பிள்ளைங்க தான் இன்னைக்கு தொண்ணூத்தஞ்சு பிள்ளைகள் நாங்கள் சேர்த்திருக்கிறோம் என்று எங்களுடைய ஆசிரியர்கள் சொல்வதை நான் பார்க்கிறது பெருமையாக இருக்கின்றது. ஸோ என்ரோல்மெண்ட்டை அதிகப்படுத்துங்கள். உங்களுக்கு என்னென்ன தேவை திட்டத்தின் மூலமாக நம்முடைய முதலமைச்சர் செய்வதற்கு இன்னைக்கு தயாராக இருக்கிறோம், செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏன் நடந்து முடிந்த கூட்டத்தொடரில் கூட பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ அறுபத்தைந்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஒரு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஆறு பள்ளிக்கூடத்தில் இருக்கின்ற திறன்மிகு வகுப்பை அப்கிரேட் பண்ணணும்னு இப்ப நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்ல, ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் இன்னைக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஏற்கனவே இருக்கக்கூடிய ஹைடெக் லேப் எட்நூத்தி எண்பது ஹைடெக் லேபை இன்னைக்கு அப்கிரேட் பண்றதுக்கான வேலையை நம்ம செய்ய போறோம். இது இல்லாம நூத்தி அறுபது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு ரெண்டாயிரம் ஸ்கூல்ஸ்ல புதிதாக ஹைடெக் லேப் நம்ம கொண்டு வர போறோம்.
அதான் லைவ்ல போயிட்டு இருக்கு. ம் ம்.
நம்ம என்ன குறை வச்சிருக்கோம்? நம்ம துறை சார்ந்து நம்ம எந்த இடத்துல இல்லாம எல்லா டெக்னாலஜி பேஸ், உலகத்துல ஏதாச்சும் டெக்னாலஜி வந்தா அடுத்த ஒரு வாரத்துல தமிழ்நாட்டு பிள்ளைங்க எல்லாம் தெரிஞ்சுக்குவாங்கப்பா அப்படிங்கிற அளவுக்கு டெக்னாலஜி நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோம் நாம. ஸோ உங்களிடம் நாங்கள் எதிர்பார்ப்பது ஒன்னே ஒன்று தான், உங்களுடைய ஒத்துழைப்பு. ஏற்கனவே நல்லா செஞ்சுட்டு இருக்கீங்க, நல்லா பர்ஃபார்ம் பண்றீங்க. மாவட்ட ஆட்சித்தலைவர் பெருமையாக சொன்னார், சிஓவும் எங்ககிட்ட சென்னையில சொன்னார், இன்னும் கொஞ்சம் நாம் ஆசைப்பட்டோம்னா இங்க வந்திருக்கிற மாதிரி சில பிளாக்ஸ் நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா, கரம்பக்குடி சார்ந்திருக்கிற பிளாக்ஸ், திருவாரூர் சார்ந்திருக்கிற பிளாக்ஸ், நீங்க கொஞ்சம் கை கொடுத்துட்டீங்கன்னா அடுத்த முறை நம்முடைய புதுக்கோட்டை அப்படிங்கிற இந்த டிஸ்ட்ரிக்ட் இன்னும் முன்னேற்றத்துல வந்துடும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. ஆக அந்த நம்பிக்கையோடு நீங்களும் இருக்க வேண்டும் என்பதற்காக உங்களை நேரடியாக சந்திக்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுறோம். ஆக வருகை தந்திருக்கின்ற நம்முடைய தலைமை ஆசிரியர் இன்னிலிருந்து ஒரு முடிவு எடுத்துக்கோங்க. ஸோ த்ரீ ஃபைவ் எயிட்டை பொறுத்த வரைக்கும் உங்கள் கைக்கு உங்கள் ப்ராக்ரஸ் கார்டு வந்துருச்சு. நீங்கள் வெறும் அமைச்சர் மட்டும் சிஓடிஓ அழைச்சி பார்த்தா பேசினா பத்தாது, சிஓஸ் வெறும் DO பிஓஸ் அழைச்சி பேசினா பத்தாது, பிஓஸ் ஹெச்எம்ஸ் அடிக்கடி பேசுங்க. ஹெச்எம்ஸ் நீங்கள் உங்களுடைய ஸ்கூலில் இருக்கிற மற்ற டீச்சர்ஸ் எல்லாத்தையும் அழைச்சி ஒரு ரிவ்யூ மீட்டிங் மாதிரி நடத்துங்க. அப்பப்போ ஊக்கத்தை கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஊக்கத்தில் தான் இருக்கின்றது. நீங்கள் ஊக்கம் கொடுத்தீங்கன்னா எங்கள் தொடக்கக்கல்வி ஆசிரியராக இருந்தாலும் சரி, நடுநிலை ஆசிரியர் இன்னும் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கேன். அதனால எங்களுக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் நீ உங்களுக்கும் உங்கள் கீழ் பணியாற்றக்கூடிய மற்ற ஆசிரியர் பெருமக்களுக்கான உறவு சுமூகமான உறவாக இருக்க வேண்டும். நம்ம ஹெச்எம் தானே சொல்றாரு, நம்ம ஹெச்எம் சரியா, நம்ம ஸ்கூல் சரியா, வேறு யார் சரியா போகிறா என்கின்ற எண்ணத்தை விதைக்கின்ற மாதிரி இருக்கணும். அந்த பீப்புள் மேனேஜ்மெண்ட்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதே மாதிரி இன்னோவேட்டிவாக திங்க் பண்ணுங்க. நம்மளுடைய மாநிலத்தை சார்ந்திருக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள் மற்ற மாநிலத்துக்கு பெருமை என்ன தெரியுமா? இன்னைக்கு உதாரணத்துக்கு பொள்ளாச்சியை சார்ந்திருக்கின்ற அங்க இருக்கின்ற ஒரு கிணத்துக்கடவு பகுதியை சார்ந்திருக்கின்ற சாந்தாமணி அப்படின்னு ஒரு டீச்சர், ரெண்டு கண்ணுமே தெரியாது அவங்களுக்கு அந்த டீச்சருக்கு. ஆனால் அந்த டீச்சரை பொறுத்த வரைக்கும் மிகவும் கஷ்டமான பாடத்தை கூட எப்படி எளிதாக எடுக்கலாம் என்று ஒரு வீடியோ எடுத்து அது கிட்டத்தட்ட ஐநூறு வீடியோக்களை எனக்கு யூடியூப்ல போட்டிருக்காங்க. எங்க கிணத்துக்கடவு பசங்க மட்டும் பயன்பெற்றா போதாது, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு பிள்ளைங்களும் பயன்பெற வேண்டும் சொல்றாங்க பாத்தீங்களா? நம்ம டீச்சருக்கு தனித்துவமே அதுதான். நீங்க இந்தியாவில எந்த மாநிலத்துல போய் பாருங்க, கேட்டு பாருங்க, கேள்விப்பட்டு பாருங்க, இந்த மாதிரி அர்ப்பணிப்புணர்வோடு பணியாற்றக்கூடிய டீச்சர்ஸ் வேற எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது. அது மட்டும் இல்ல, நான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் செல்லும்போது அங்க ஒரு கணித மரம்னே வச்சிருக்கிறாங்க. அதை நான் பல இடங்களில் நான் சொல்றதுதான். இன்டர்வல் டைம் இந்த பிள்ளைங்க விளையாட வரும்போது அங்க இருக்கின்ற மரம் முழுவதும் கணக்கு பாடத்தினுடைய அந்த ஃபார்முலாஸ் அங்கங்க தொங்கிட்டு இருக்கு.
வாங்க குரூப்பில்
அந்த பிள்ளைங்க விளையாட வரும்போது அதை போய் பார்த்து பார்த்து ஏதாவது ரெண்டு நாள் தெரிஞ்சுக்கலாம்ங்கிற அளவுக்கு ஒரு டீச்சர் செய்வாங்க. ஸோ இப்படி அந்த புதுமையை அந்த புதுமையை எப்படி புகுத்தலாம், பசங்களுக்கு எவ்வளவு அந்த கற்றல் கற்பித்தல் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும்.
சிஓடிஓ குரூப்பில் விருது எது வந்திருக்கான்னு லிஸ்ட்டு, விருது லிஸ்ட்
அப்படி இருந்தாலே போதும், பிள்ளைங்க கண்டிப்பாக பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
சிஓடிஓ குரூப்பாக நான் இல்லையே. இல்லை, உங்களுக்கு வரும்ல அங்கேருந்து தகவல்.
அது யார் கையில் இருக்கிறதுன்னு சொன்னால் தலைமை ஆசிரியர்கள் உங்கள் கையில் தான் இருக்கின்றது. பிள்ளைங்களுக்கு பாடம் நடத்துகின்ற அதே விதத்தில் ஒழுக்கத்தை பற்றியும் எடுத்து சொல்லணும்.
நெட்டு ஆன்லைனா
நீங்க ரொம்ப ஒரு நீட் ஆஃப் the அவராக இருக்கின்றது. நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் பிள்ளைங்களுக்கு வந்துருச்சு. Because of the technology தான். வரமாகவும் இருக்கின்றது, சாபமாகவும் இருக்கின்றது.
வேறு சங்க குரூப்பில் ஏதாவது இருக்கா?
அதை கண்டறிய வேண்டியது யாருடைய பொறுப்பு என்று சொன்னால் ஆசிரியர் பெருமக்கள். நம்மளுடைய அது மிகப்பெரிய ஒரு கடமையாகத்தான் அதை நான் பார்க்கிறேன் நான். ஸோ அந்த விதத்தில் நம்முடைய பிள்ளைகளை வந்து தயார்படுத்துங்கள். மூணாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்புல என்ரிச்மெண்ட் திட்டம் போது ஐந்தாவது கொண்டு வந்துட்டோம். இப்போ எட்டாவதுல நம்ம வந்து பர்ஃபார்மன்ஸ் கம்மியாக இருக்குன்னா அதுக்கு காரணம் நாம கிடையாது. இந்த எட்டாம் வகுப்பு படிக்கிற பிள்ளைகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தொன்னு தொடக்கத்தில் இருக்கின்ற கொரோனால மாட்டின பிள்ளைங்க இந்த பிள்ளைங்க எல்லாருமே.
நல்லா இதில் இதில் வந்துருங்க.
ஸோ அதையும் நாங்கள் உணர்ந்து தான் நாங்கள் அசஸ் பண்ணிக்கிட்டே இருக்கின்றன. ஒவ்வொரு விஷயத்தையும் ஏன் எங்க ஆசிரியர் போட்டோ விட மாட்டாங்களே, அப்ப அதுல ஏதோ ஒரு காரணம் இருக்குமே, அப்ப இதுதான் காரணம் என்பதை நானும் அறிந்திருக்கிறேன், இல்லை என்று சொல்லவில்லை. அறிந்த காரணத்தினால்தான் பல்வேறு இல்லம் தேடி கல்வியிலிருந்து பல்வேறு திட்டத்தை முதலமைச்சர் கொண்டு வருகிறார் என்று சொல்லும் பொழுது, ஒரு ஸ்டேட் சார்ந்த திட்டத்தை நாங்கள் கொண்டு வருகிறோம்னு சொல்லும்போது நீங்க ஸ்கூல் சார்ந்து நாம என்ன செய்யலாம் அப்படின்னு நீங்களும் அதை திங்க் பண்ண வேண்டும்.
நல்ல
ஸோ அந்த இன்னோவேஷன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கின்றது. அதுக்காக தான் நம்ம சொல்றோம். ஸோ நீங்கள் முழுமையாக இந்த மூணாம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பு பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் டு த்ரீ வரைக்கும் மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்தோம். இப்போ ஃபிஃப்த் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொண்டு போயிட்டோம். இப்போ அந்த பிள்ளைங்களோட தப்பிச்சு வந்துடும். இந்த குழந்தைகள் எட்டாவது படிக்கும் பொழுது ரொம்ப அருமையாக பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க, எழுதி வச்சுக்கிறாங்க. Because of you தான், நீங்க நினைச்சால்தான் அதுவும். ஆக இந்த பிள்ளைங்களை கொண்டு போங்க. ஒரு பாடம் நடத்தப்படுகிறது என்று சொன்னா சார் டைரக்ட் கொஸ்டின் கேட்டா என் பிள்ளை சொல்லிடுவான் sir, one plus one equal டூனா சொல்றான் சார். ஆனா அதே பிள்ளை வந்து நான் ஒரு ரூபா கொடுக்குறேன், நீ கடைக்கு போற, நீ நாற்பது காசுக்கு நீ வந்து பொருள் வாங்குற, மிச்சம் எவ்வளவு இருக்குன்னா அவங்க சிந்திக்கிறான் சார். ஸோ இதெல்லாம் தான் பிரச்சனையாக இருக்குது. ஸோ பாடம் நடத்தும் பொழுது கேள்வி எப்படியெல்லாம் கேட்கலாம் அப்படிங்கிறது நமக்கு தான் களத்தில் இருக்கக்கூடிய அனுபவம் வாய்ந்த நமக்கு தான் தெரியும். சரி, இது கே-, இந்த கேள்விக்கு நீ இப்படி பதில் சொல்லி, இந்த கேள்வி நான் இப்படி கேட்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நம்ம இருக்க வேண்டும். ஒரு பாடத்துக்கு ஆன்சர் சொல்லாம நல்லா படிச்சுட்டான்பா, அந்த பையன் நல்லா எல்லாம் தெரிஞ்சுட்டான்பா, நம்ம அடுத்தது போலப்பா என்று இல்லாமல் உள்ளபடியே உள்ளார்ந்த தரத்துல புரிஞ்சிருக்குதா அப்படிங்கிறத சோதிக்க வேண்டியது நம்முடைய கடமை. இப்போ டயட் பிளான்ல பார்த்தீங்கன்னா நம்ம அவசரமா போயிட்டோம். டயட் பிளான்ல சில இதில் பார்க்கும்போது அந்த மார்க் கிளாஸ் நம்ம நடத்தணும் அப்படின்னு கூட சொல்லிடுறாங்க. ஸோ அந்த மார்க்ஸ் கிளாஸ்லாம் நீங்கள் நடத்தும்போது இன்னும் உங்களோட புரிதல் அதிகமாக வரும். என் பிள்ளை இதில் ஸ்ட்ராங் ஆகிட்டான், என் பிள்ளைக்கு புரிதல் வந்துருச்சு, ஹண்ட்ரட் டேஸ் சேலஞ்சுக்கு இப்போ அமைச்சரை கூப்பிடுங்கப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு உங்களுக்கே ஒரு தன்னம்பிக்கை வந்துடும். ஆக அதனால தான் இன்னைக்கு முடிந்த வரைக்கும் நம்ம டீச்சர்ஸ் வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் போகும் பொழுதும் நாங்கள் விட்டு கொடுக்காமல் பேசுவதற்கு காரணம் என்ன தெரியுமா? ஒரு அறிவு சார்ந்த சமுதாயத்தை அமைக்கக்கூடிய மிகப்பெரிய அர்ப்பணிப்பு பணியை செய்யக்கூடியது ஆசிரியர் பெருமக்கள். உங்களை விட்டு வேறு யாருமே இல்லை என்கின்ற ஒரு காரணம் தான். ஆனால் உங்களுக்காக நாங்கள் இருக்கின்றோம், எங்களுக்காக நீங்கள் இருக்கிறீங்க. நம்ம ரெண்டு பேரும் யாருக்காக இருக்கிறோம் என்று சொன்னால் நம்மளை தேடி நம்மளை நம்ம ஸ்கூலுக்கு வந்து சேர்க்கிற அந்த பெற்றவருக்காக தான். ஆ, நம்மளோட நம்மளோட ப்ரெமிசஸ்க்குள்ள வந்துச்சுன்னா வந்து அது நம்ம வந்து அது அது எல்லாத்துக்கும் பொறுப்பை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி முக்கியங்கிற அதே நேரத்தில் விஷன், நம்முடைய பார்வை எப்படி இருக்கிறது, இந்த குழந்தைகளை இப்படி நான் கொண்டு வர போறேன், அந்த, அந்த எண்ணம் நமக்கு வர வேண்டும். அதற்காகத்தான் இன்னைக்கு போட்டதை நம்ம ஸ்லாஷ் ரிலேட்டடாக நம்ம வந்து ஒரு ரிவ்யூ பண்ணும் பொழுது நானே வருகிறேன் என்று சொல்லி இன்னைக்கு நாங்கள் பத்தாவது மாவட்டமாக இந்த மாவட்டத்தில் நாங்கள் நிறைவு செய்ய இருக்கின்றோம்.
இது இது இந்த இது யார்கிட்ட இருக்கும்? இந்த ஃப்ளெக்ஸ் யார்கிட்ட இருக்கும்? ம், கிட்ட இருக்குமா?
ஆக ஏற்கனவே மற்ற இதுலேயே நீங்க கொஞ்சம் பெர்ஃபார்ம் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை கட்டாயம் இருக்கின்றது.
அனுப்ப சொல்லுங்க.
அதை முழுமையாக நீங்கள் உள்வாங்கி இருப்பீர்கள். இது இல்லாமல் உங்களுடைய திட்டங்கள்லாம் டயட் பிரின்சிபல்ஸ்லாம் உங்களுக்கு நல்லா டிஸ்கஸ் பண்ணுவாங்க.
நல்ல வேளைக்கு இதோட விட்டாப்புல. இல்லாட்டி நாலு மணிக்கு வந்தால் எட்டு மணி ஆயிருக்கும்.
அதை முழுமையாக உள்வாங்கி கொண்டு அடுத்த ஸ்லாஷ் ரிப்போர்ட்ல புதுக்கோட்டையை பார்த்து நான் மற்ற மாவட்டத்தை சொல்லணும். புதுக்கோட்டை எப்படி முன்னேறி இருக்கு தெரியுமா, இந்த மாதிரி நீங்களும் முன்னேற வேண்டும் என்று நான் மற்ற மாவட்டத்தை பார்த்து சொல்லுகின்ற அளவுக்கு நீங்கள் உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் இருக்க வேண்டும் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றி, வாழ்த்துக்களை, பாராட்டுகளை தெரிவித்து இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.